Hi friends, welcome to Harithasuresh vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. காலையில் மீன் மார்க்கெட் போய் மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். என்ன மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம்னா துள்ளு மீன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மீன் வந்து அங்கேயே கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வாஷ் பண்ணி எடுத்திருந்தோம். இந்த மாதிரி அவங்களே ஸ்லைசஸ் போட்டு கொடுத்துருவாங்க நமக்கு. வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போது நான் வந்து புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதில் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளி வந்து நம்ம கையிலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி அதில் வந்து கரைச்சிக்கலாம். இப்போது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், இதையும் நல்லா கலக்கிட்டு சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய், அதில் கொஞ்சம் கடுகுளுத்தம்பருப்பு, ஒரு வெங்காயம் மீடியமான சைஸு அது போட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுமே கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புளி கரைசல், அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மாங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன் மீன் குழம்புல போடுறதுக்காக. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்கும் போது மீன் வந்து ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்லேயே வந்து ஆட் பண்ணக்கூடாது மீன். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சிம்மில் வச்சு தட்டு மூடி ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட நல்லா வேக வச்சிங்கன்னா மீன் வந்து அருமையாக இருக்கும். குழம்பு நல்லா திக்காக வரும். இப்போது 5 to 10 minutes நம்ம இறக்க போகிறோன்னா அப்போ நம்ம வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். முன்னாடியே மாங்காய் சேர்த்துட்டோன்னா மாங்காய் ஃபுல்லாக குழஞ்சி போயிடும். அதனால் லாஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி மாங்காய் சேர்த்து இறக்குனா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதத்தில் மீன் குழம்பு இந்த மாதிரி மாங்காய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.